ஹாய் செல்ல குட்டீஸ், welcome back to Mama Kutty. நம்மளுடைய சேனலில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி Tamil சீரியலின் stylish மன்மதன் யாரு அப்படிங்கிறதுக்கான நாமினேஷன், அதாவது ஓட்டிங் லிஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம். ஸோ 6 பேர்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 பேர்ல அப்படி இருந்து பல கட்ட ரவுண்டுக்கு பிறகு அந்த 6 பேர்லேருந்து 3 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி யுத்தத்தில் இந்த பட்டத்தை வெல்றதுக்காக வந்து போராடினாங்க. ஸோ இந்த போட்டியில் இவங்க வாங்கின வாக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கம். குறிப்பாக ஒரு ஹீரோவோட ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கில் ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெறிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ அப்படி தெறிக்க விட்ட ஹீரோவோட ரசிகர்கள் யாரு, இந்த பட்டத்தை சூடப்போவது யாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேசிக்கான உங்களோட ஏஜ் என்ன, எங்கே பிறந்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா இதில் இருக்கிற ஒரு ஹீரோவோட ஏஜை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வருது. ஸோ இவங்க யாரு என்ன அப்படிங்கிறத குயிக்காக மேலோட்டமாக வந்து பார்த்துடலாமா? இதில் ஃபர்ஸ்ட் நாமினேட் ஆயிருந்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாஸ். இவரோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 32. இவர் 1993 சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறந்திருப்பாரு. இவர் ஜீ Tamil இல் வந்து புது புது அர்த்தங்கள் serial மூலமாக வந்து இன்ட்ரோ வந்து ஆகியிருந்தார். ஸோ அந்த சீரியலில் இவரோட சூப்பரான நடிப்பை பார்த்துட்டு இப்போ சன் டிவியில் 3 முடிச்சு சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் மனதை கவர்ந்து இப்போ ஒரு நம்பர் 1 சூப்பரான இடத்துல வந்து பிடிச்சிருக்காரு நியாஸ் கான். அடுத்தது நாமினி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜ். இவருடைய ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 37. இவர் 1988 சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறந்திருக்காரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் டிவியில் வந்து ஆஃபீஸ் அப்படிங்கிற serial மூலமாக ரொம்பவே வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஃபஸ்ட்டு சீரியல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பால்லேயே சிக்ஸர் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சீரியல்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பாரிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு இவரோட ஆக்டிங் stylish எல்லாம் தான் வந்து மெயின் காரணம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜீ Tamil இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய serial ஹீரோக்கள்லேயே ஒரு யாரும் அடைய முடியாத எட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய உயரத்தை வந்து அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்பருத்தி serial வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தனி அடையாளத்தையே வாங்கிருச்சு. ஸோ அந்த வெற்றி சீரியலை தொடர்ந்து ஜீ Tamil இல் இப்போ கார்த்திகை தீபம் அப்படிங்கிற serial மூலமாகவும் இன்னுமே பல மடங்கு உயரத்துக்கு வந்து சென்று இன்னைக்கு ஒரு யாராலையும் ஒரு அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து வயசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசாயிடுச்சு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஒரு சிலது வருது. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இப்போ வந்து 37 இயர்ஸ் தான். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யங் ஏஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரை வேணாலும் அழகாகவும் ஸ்டைலிஷாக வந்து இருக்கலாம். இவர் 37 ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனாலுமே இன்னும் இவருடைய அந்த stylish ஆகட்டும், அவரோட அந்த ஆக்டிங் ஆகட்டும், எந்த விதத்துலையுமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இவருடைய performance and acting and look எல்லாமே வந்து 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதத்துலையுமே வந்து குறை சொல்ல முடியாது. ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜை வச்சு வந்து யாரையும் வந்து டீக்ரேட் பண்ணாதீங்க, தப்பாக பேசாதீங்க. ஏஜ் is no பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வயசை வந்து எதுக்குமே வந்து ஒரு தடை அல்ல. ஒரு இளமையான வயசுல வந்து நடிக்கிறது ஒரு சின்ன வயசுல அப்படிங்குமோ அப்போ வந்து பருவத்தில் பன்னிக்குட்டியும் அழகாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வயசுல வந்து இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து நார்மல் தான். இவர் வந்து 37 ஏஜ் ஆனாலுமே இவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், அவருடைய லுக் வைஸ் ஆகட்டும், அவர் பாடி எல்லாமே மெயின்டைன் பண்ணி இந்த ஒரு லெவலில் இருக்காரு அப்படிங்கிறது அதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு ஒரு தனி ஒரு பாராட்டுகளையும் ஒரு சல்யூட்டும் வந்து பண்ணணும். ஸோ நீங்கள் ஏஜை வச்சு வந்து தப்பாக வந்து யாரும் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பண்ணாதீங்க. அடுத்ததாக தேர்ட் நாமினி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் அனந்தராமன். இவரோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 30. இவர் 1995 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா பெங்களூரில் வந்து பிறந்திருப்பார். அங்கே தான் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து பண்ணார். பட் இருந்தாலுமே இவர் வந்து பார்த்தீங்க சுவாமிநாதனோட அவரோட தாத்தா அவங்களோட ஃபேமிலியெல்லாம் ஃபஸ்ட்டு தஞ்சாவூரில் இருந்ததாகவும், சுவாமிநாதனோட அந்த ஒரு தலைமுறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் இது வந்து அவரும் ஒரு தமிழர் தான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. ஸோ அவர் என்னதான் வந்து அங்கே கர்நாடகா பெங்களூரில் வந்து பிறந்து வளர்ந்தாலுமே அவருடைய தலைமுறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவருமே ஒரு தமிழர் தான். இவர் விஜய் டிவியில் காற்றுக்கென்ன வேலி அப்படிங்கிற serial மூலமாக இன்ட்ரோ ஆகி Tamil serial இல் இப்போ மகாநதி அப்படிங்கிற serial இல் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து இடத்தை வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ இவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ இந்த 3 பேர்த்துல ஃபைனலாக இப்போ நம்ம Tamil சீரியலின் stylish மன்மதன் 2025 அப்படிங்கிற பட்டத்தை யார் வாங்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ இதில் யாரு தேர்ட் runner-up, அதாவது செகண்ட் runner-up, அதாவது மூணாவது இடத்த 3 பேர்த்துல மூணாவது இடத்த யாரு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாமா? ஸோ மூணாவது இடத்த பிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சன் டிவி 3 முடிச்சு சீரியலின் ஹீரோ நியாஸ் கான். இவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க ஓட்டுகள் வந்து வந்தது. பட் இவங்க மற்ற 2 பேரை கம்பேர் பண்ணும்போது நம்ம நியாஸ் கானுக்கு வந்து மூணாவது இடம் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்ததா ஃபைனலா இப்போ நம்ம stylish மன்மதன் அப்படிங்கிறத யாரு அப்படிங்கிற தெரிஞ்சுக்க போற நேரம் வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபேக் ஃபேக் அப்படிங்கிறீங்க.
இது ஃபேக் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி அந்த போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு இல்லையா? ஸோ அந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரூஃபாக இருக்கும். அதில் வந்து யாரும் ஏமாற்ற முடியாது, யாரும் வந்து சீட் பண்ண முடியாது. அந்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே போதும். இப்போ ஃபர்ஸ்ட் இடம் வந்து பிடிச்சிருக்காரு, அவருடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அவ்வளோ வாக்குகள் வந்து அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ரூஃப் வேணும், இது பொய் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க அந்த வீடியோக்கு கீழே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொய்யா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுங்க. நம்மளுடைய சேனல் எப்பயுமே வந்து திறமையின் அடிப்படையில் யார் வந்து அதிக வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்களோ, மக்கள் யார் தேர்வு பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னராக வந்து அறிவிக்கும். எல்லா இதுவும் அப்படிதான், இந்த இதுவும் வந்து அப்படிதான். ஸோ நம்ம Tamil சீரியலின் stylish மன்மதன் 2025 விருதை வாங்க போகிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தரலாமா? ஸோ டைரக்டாக அந்த வின்னர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு சின்ன கவுண்டனோட போயிடலாமா? 3, 2, 1 and stylish Manmadhan of 2025 in Tamil serial, the winner is Karthik Raj. Yes, congratulation Karthik Raj. நம்ம கார்த்திக் ராஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டத்தையும் வின் பண்ணியிருக்காரு. இவர் ஆல்ரெடி Tamil சீரியலின் அழகு ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வந்து வின் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ Tamil சீரியலின் stylish மன்மதன் அப்படிங்கிற பட்டத்தையுமே வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இது உண்மையாலுமே எங்களுக்கே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்து இருந்தது. ஆரம்பத்துல இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து வாக்குகள் வந்து குவிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் ஓட்டிங்கில் வந்து யூடியூப்லேயும் சரி மற்ற சோர்ஸ்லேயும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னிலையில் இருந்தார். ஸோ உண்மையாலுமே இது வந்து ஒரு மிகப்பெரிய இவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஸோ உண்மையாலுமே கார்த்திக் ராஜோட ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் பட்டிருக்காரு நம்ம கார்த்திக் ராஜ். ஏன் அப்படின்னா இவ்வளோ வாக்குகள் வந்து அளிச்சிருக்காங்க, அவ்வளோ அவர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு வச்சிருக்காரு. ஸோ இந்த பட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருதையும் நம்ம கார்த்திக் ராஜ் தான் வின் பண்ணுறாரு. அண்ட் அப்கோர்ஸ் செகண்ட் பிளேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் விஜய் வந்து இருக்காரு. ஸோ இந்த 3 பேருக்குமே வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடலாம். இதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம Title winner கார்த்திக் ராஜுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருங்க.